கல் கூட்டல் அதர். சோ இந்த வார்த்தையை சேர்த்து எழுதும் போது என்ன ஆகும்? கல் கூட்டல் அதரை சேர்த்து எழுதும் போது என்ன ஆகும்? இதுல என்னென்ன புணர்ச்சி விதிகள் பயன்படுத்தப்படுகிறது அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். கல் கூட்டல் அதரை சேர்த்து எழுதுனா கல்லதர் என மாறும். சோ இதுல விகார புணர்ச்சி பயன்படுத்தப்படுகிறது. சோ என்ன விதி பயன்படுத்தப்படுகிறது அப்படின்னு கேட்டா கல் கூட்டல் அதர். முதல் விதி என்னன்னா தனிக்குறில் முன் ஒற்று உயிர்வரின் இரட்டும். அது என்ன தனிக்குறில் முன் ஒற்று உயிர்வரின் இரட்டும்? அதாவது நிலைமொழி, இதை நிலைமொழிம்பாங்க, இதை வருமொழின்னு சொல்லுவாங்க. இந்த நிலைமொழியில ஒரு தனி குறிலை எடுத்து ஒரு மெய்யெழுத்து வந்து வருமொழியில முதல் எழுத்து உயிரெழுத்து வந்தால் நிலைமொழியில இறுதியில் உள்ள இந்த மெய்யெழுத்து இரட்டிக்கும். தனிக்குறில் முன் ஒற்று உயிர்வரின் இரட்டிக்கும். நிலைமொழியில் இறுதியில் ஒரு மெய்யெழுத்து தனிக்குறிலை தொடர்ந்து வந்து வருமொழியில் முதலில் உயிரெழுத்து வந்தால் இந்த மெய்யெழுத்து இரட்டிக்கும். அப்ப அந்த விதிப்படி இந்த இல் வந்து இரண்டு முறை இரட்டித்து கல் அதர் என மாறும். இரண்டாவது விதி என்னன்னு கேட்டா உடல் மேல் உயிர் வந்து ஒன்றுவது இயல்பே எனும் விதிப்படி இந்த மெய்யெழுத்துடன் இந்த உயிரெழுத்து சேர்ந்து இல் பிளஸ் ஆ லா என மாறி கல்லதர் என மாறி புணரும். கல்லதர். சோ கல்லதர் என்பது பிரித்தெழுதுனா கல் கூட்டல் அதர். அது எப்படி இந்த கல்லதரா மாறுதுன்னா தனிக்குறில் முன் ஒற்று உயிர்வரின் இரட்டிக்கும் மற்றும் உடல் மேல் உயிர் வந்து ஒன்றுவது இயல்பே என்னும் விதிப்படி மாறும் என போட்டுடலாம்.